Electoral பாண்ட்ஸை இந்தியாவில் தடை செஞ்சிருக்கு உச்சநீதிமன்றம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பிரதமர் Modi அரசினால கொண்டு வரப்பட்டது தான் இந்த Electoral Bonds முறை. ஒரு அரசியல் கட்சிக்கு நிதி வழங்குகிற தனிப்பட்ட நபர்களோ இல்லை ஏதாவது நிறுவனங்களோ, முக்கியமாக கார்ப்பரேட் கம்பெனிகளோ அதை கேஷாக கொடுக்கக்கூடாதுன்னு எஸ்பிஐ வங்கிகள் மூலமாக எலக்டோரல் பாண்ட்ஸாக தான் கொடுக்கணும்னு சட்டம் கொண்டு வந்தாங்க. இதன் மூலமா கருப்பு பணங்களை கட்சிகளுக்கு நிதியா வழங்குறதை தடுக்க முடியும்னு அன்றைய நிதி அமைச்சர் அருண்ஜேட்லியும் சொன்னாரு. அப்படியே அரசியல் கட்சிகள் பெரும் நிறுவனங்கள் கிட்ட இருந்து வாங்குற நிதிகளுக்கு இருந்த கட்டுப்பாடுகளும் நீக்கப்பட்டுச்சு. அதாவது ஒரு நிறுவனம் நினைச்சா எவ்வளவு பணத்தையும் ஒரு அரசியல் கட்சிக்கு வழங்கலாம். வெளிநாட்டு நிறுவனங்களும் தங்களுக்கு இந்தியாவில் ஒரு கிளை இருந்தா நிதி வழங்கலான்னு நிறைய சட்ட திருத்தங்களை கொண்டு வந்தாங்க. இந்த திருத்தங்களும் Electoral Bonds முறையும் அறிமுகமான நேரத்துல இருந்தே எதிர்கட்சிகளால கடுமையா எதிர்க்கப்பட்டு வந்துச்சு. முக்கியமா Congress, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள் இந்த முறையை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துல வழக்கும் தொடர்ந்தாங்க. இப்போ இந்த வழக்குல தீர்ப்பு சொன்ன ஐந்து நீதிபதிகள் அடங்கிய உச்சநீதிமன்ற அமர்வு இந்திய அரசியலமைப்பு ஆர்டிகல் நைன்டீன் ஒன் ஏல நமக்கு வழங்கியிருக்க ரைட் டு ஃப்ரீடம் அண்ட் ஸ்பீச்சை வைலேட் பண்றதால Electoral Bonds முறை அன்கான்ஸ்டிடியூஷனல், அதாவது இந்திய அரசியலமைப்புக்கே எதிரானதுன்னு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. எலக்டோரல் பாண்ட்ஸுக்கும் கருத்து சுதந்திரத்துக்கும் என்ன சம்பந்தம்னு நீங்க யோசிக்கலாம். இந்த Electoral Bonds முறையோட முக்கிய அம்சம், இதன் மூலமா ஒரு பெரு நிறுவனம் ஒரு அரசியல் கட்சிக்கு பணம் வழங்குறது யாருக்கும் தெரிய வராது. ஏன் அந்த அரசியல் கட்சிக்கே கூட நமக்கு பணம் கொடுத்த நிறுவனம் எதுன்னு தெரிஞ்சிக்க முடியாது. நிறுவனங்கள் தங்க கிட்ட இருக்கிற பணத்தை எஸ்பிஐ மூலமா ஆன்லைன் வழியா மட்டும்தான் எலக்டோரல் பாண்ட்ஸா மாற்ற முடியும். அப்போ அந்த நிறுவனத்தோட கேஒய்சி டீடைல்ஸ் மட்டும்தான், அதுவும் எஸ்பிஐ கிட்ட மட்டும்தான் கொடுக்கப்படும். இந்த விவரங்கள் பொதுவெளியில இருக்காது. R T I, right to information act மூலமா கூட எந்த கம்பெனி எந்த கட்சிக்கு Electoral Bonds மூலமா பணம் கொடுத்து இருக்காங்கன்னு தெரிஞ்சிக்க முடியாம இருந்துச்சு. இது நம்ம இந்திய அரசியலமைப்பு நமக்கு தந்து இருக்கிற அடிப்படை உரிமைக்கே எதிரானதா இருக்கு. இதனால தான் எலக்டோரல் பாண்ட்ஸை அன்கான்ஸ்டிடியூஷனல்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா இந்த முறையே பெரும் நிறுவனங்கள் ஆளும் அரசுகளுக்கு நிறைய பணங்களை கொடுத்து அது மூலமா தங்களுக்கு தேவையானதை சாதிச்சுக்க தான் பயன்படும்னோ, மத்தியில ஆளுற கட்சியோட கட்டுப்பாட்டுல எஸ்பிஐ இருக்கிறதால அந்த கட்சிகள் தங்களுக்கு பணம் கொடுக்கிற நிறுவனங்களை தெரிஞ்சுக்கிட்டு அவைகளுக்கு ஆதரவா செயல்படலாம். அதே மாதிரி எதிர்கட்சிகளுக்கு பணம் அளிக்கிற நிறுவனங்களை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு எதிராக செயல்படவும் வாய்ப்பு இருக்கிறதால இது ஜனநாயகத்துக்கும் ஆபத்தா இருக்குன்னு நீதிபதிகள் தங்களோட தீர்ப்புல குறிப்பிட்டு இருக்காங்க. ஒன்றியத்துல ஆளுங்கட்சியா இருக்கிற BJP க்கு மட்டும் Electoral Bonds மூலமா கடந்த ஐந்து ஆண்டுல மட்டும் ஐயாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஒரு கோடி ரூபாய் நிதியா வந்திருக்கு. அதுவே எதிர்கட்சியான Congress உக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி மட்டும்தான் நிதியா வந்திருக்கு. இந்த வித்தியாசம் தான் Electoral Bonds ஆளும் கட்சிகளுக்கு மட்டும் ஆதரவா இருக்கிறத நிரூபிச்சு இருக்கு.
ஒன்றியத்தில் மட்டும் இல்லை, மாநிலங்களையும் எந்த கட்சி ஆட்சியில் இருக்கோ அந்த கட்சிக்கு தான் அதிக பணங்கள் வழங்கப்பட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுகக்கு நானூற்றி முப்பத்தி ஒரு கோடி ரூபாய் வழங்கப்பட்டு இருக்கு. ஆனால் எதிர்கட்சியான அதிமுகக்கு வெறும் ஆறு கோடி ரூபாய் தான் வழங்கப்பட்டு இருக்கு. இப்படி எல்லா மாநிலங்களிலும் கூட ஆளுங்கட்சிக்கு ஆதரவா இந்த Electoral Bonds முறை இருந்துட்டு வந்து இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் நெருங்கி வந்துட்டு இருக்க இந்த நிலைமையில உச்சநீதிமன்றத்தோட இந்த தீர்ப்பு முக்கிய திருப்பு முனையா இருக்கு. உச்சநீதிமன்றத்தோட இந்த தீர்ப்பு முக்கிய திருப்பு முனையா பார்க்கப்படுது. தேர்தல் நேரத்தில் பெரும் நிறுவனங்கள்கிட்ட இருந்து பணத்தை எப்படி பெற போறோன்ற கஷ்டத்துல இப்ப எல்லா கட்சிகளும் இருக்காங்க. இந்த எலக்டோரல் பாண்டை தடை பண்ணதால எந்த கட்சிக்கு ரொம்ப பின்னடைவுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. தொடர்ந்து இந்த மாதிரியான இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே.